Jai Sri மாத்ரே நமக. ஜெய் குருதர், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்ல இருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம தை மாத பலன்கள் விருச்சக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோங்க. இந்த தை மாதம் எப்ப பிறக்குது அப்படின்னா 14/1/2026 புதன்கிழமை அனுஷ நட்சத்திரத்துல பகல் 3:07 இந்த மாதம் வந்து பிறக்குது. இந்த மாதம் வந்து அனுஷ நட்சத்திரத்துல பிறக்கிறனால விருச்சக ராசியில இருக்கக்கூடிய அனுஷ நட்சத்திரக்காரர்கள் வந்து கட்டாயம் பரிகாரம் பண்ணிக்கணும். என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயம் சென்று தீபதானம் பண்ணணுங்க. அதாவது மண்ணால செஞ்ச அகல் விளக்கு, அந்த விளக்கை தானம் பண்ணலாம். அல்லது வந்து பித்தளை விளக்கு, ஐம்பொன் விளக்கு, இந்த மாதிரி உங்களால உங்க சக்திக்கு என்ன முடியுமோ அதை நீங்க தானமா கொடுக்கலாம். இல்லையா அருகில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள், ஸ்கூல் இருக்கு இல்லைங்களா, அங்க போயிட்டு எலக்ட்ரிக் பல்ப் இருக்கும் இல்லைங்களா, அங்க அந்த விஷயத்த தானம் கொடுக்கலாம். பல்ப் வாங்கி தானம் கொடுக்கலாம். இதனால வந்து என்னன்னா உங்களுக்கு என்ன விஷயங்கள் தோணுதோ அதை செய்யுங்க. இதனால வந்து ஒரு வருடம் முழுவதுமே உங்களுக்கு இந்த அகால மரணம், விபத்து கண்டம் இதெல்லாம் நிகழாம காப்பாத்தும். அது மட்டும் இல்லாம பொருளாதார வாழ்க்கையிலையும் வந்து மிகப்பெரிய லெவல்ல சரிவு ஏற்படாம பாத்துக்குங்க இந்த பரிகாரத்தை செய்யறதுனால. உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த தை மாதம் வந்து எப்படி இருக்கு அப்படின்னா நல்ல அமைப்புகள் தான் இருக்கு. மூணாம் இடம் அப்படிங்கிறது வந்து நல்ல அதாவது வலுவாக இருக்கு. உங்களுடைய ராசி அதிபதி யாரு? செவ்வாய். அவரு மூணாம் இடத்துல உச்சபலம் பெறாருங்க. அதாவது உங்களுடைய ராசிக்கு அதிபதி உச்சமா இருக்கிறாரு. நீங்க இந்த மாதம் நீங்க நல்லா, அதாவது உங்களோட லைஃப நல்லபடியா டெவலப் பண்ணணும், நல்லா ரன் பண்ணணும், இப்ப இருக்க பொசிஷனோட நல்ல பொசிஷனுக்கு வரணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயத்தை தான் செய்யணும், முன்கோவத்தை தவிர்த்தரணும். சரிங்களா? ஏன்னா செவ்வாய் உச்சபலம் பெறாரு, மூணாம் இடத்துல இருக்காரு. மூணாம் இடம்ங்கிறது வீரியஸ்தானம். சோ டக்குன்னு முன்கோவம் வந்துரும். ஆனா அதே நேரத்துல ஜெயிக்கக்கூடிய ஸ்தானம் உபஜயஸ்தானம், அதாவது விஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மூணாம் இடத்தைய. அதே மாதிரி தைரிய ஸ்தானம், முயற்சி ஸ்தானம், இது எல்லாமே. அப்போ வந்து மூணாம் இடம் நல்ல வலு பெற்றிருக்கனால நீங்க எந்த விஷயத்த தொட்டாலும் ஜெயிச்சிருவீங்க. என்ன விஷயத்த ட்ரை பண்ணாலும் அது சக்சஸ் தான் உங்களுக்கு. அதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனா கோவத்தை தவிர்க்கணும். டக்கு டக்குன்னு முன்கோவத்தை தவிர்த்துடுங்க. அதே மாதிரி பேசக்கூடிய வார்த்தைகள் நிதானமா பேசுங்க, அவ்வளவுதான். இதை கடைபிடிச்சிட்டாலே இந்த மாசம் வந்து பல கோடிகளுக்கு அதிபதியாயிருவீங்க. நல்ல காசு பணம் பார்க்கலாம். தொழில் ஸ்தானம் நல்ல, அதாவது உங்களுடைய ராசிக்கு 10 குடையவர் மூணாம் இடத்துல இருக்காரு, பாக்கியஸ்தானத்தை பாக்குறாரு. அப்ப தொழில்ல இது நல்லா ரன் ஆகும். அதாவது ஏற்றுமதி இறக்குமதி, ஒரு பொருள் நிறைய பெரிய பெரிய இது கிடைக்கிறது, ப்ராஜெக்ட் கிடைக்கிறது, இந்த மாதிரி தொழில் ஸ்தானம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. பல்க் ஆர்டர் கிடைக்கிறது. அலைச்சல்கள்லாம் நீங்க வந்து அதாவது அலைச்சல் இல்லாம இருக்குமா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அலைச்சல் நிறைய இருக்கும். இது எல்லாத்தையும் வந்து இந்த மாசம் வந்து இந்த சொகுசா வாழ்ற விஷயங்களை விட்டுட்டு நிறைய முயற்சி பண்ணுங்க. விருச்சிக ராசிக்காரங்க கேட்பீங்க உடனே, நாங்களாம் அப்படி இருக்கோம் அப்படின்னு. கடுமையான உழைப்பாளிகள் தான் நீங்க. நீங்க கடுமையான உழைப்பாளி, அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்ல. கூடுதலான உழைப்பை இந்த மாதம் கொஞ்சம் பண்ணுங்க. கட்டாயம் நீங்க நினைச்ச விஷயத்த சாதிக்க முடியும். தொழில் ரீதியா அலைச்சல்கள் இருக்கும். அதே நேரத்துல நல்ல நிறைய ஆர்டர்ஸ், பல்க் ஆர்டர்ஸ் கிடைக்கும். தொழிலை நல்லா டெவலப் பண்றதுக்கு இந்த மாசம் சூப்பரான மாசம். நீங்க தொட்ட எல்லா விஷயமுமே உங்களுக்கு சக்சஸ் ஆயிரும். உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு நீங்க இந்த 3ஆம் இடத்துல வந்து கிரகங்கள் இருக்கிறனால, அதாவது சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய், 4 கிரகங்கள் 3ஆம் இடத்துல இருக்கு. அப்போ நீங்க என்னென்ன விஷயங்களை இவ்வளவு நாள் செஞ்சிருக்கீங்களோ அதெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணணும். தலைமையிடத்துக்கு தெரியும், ஒரு ப்ரொமோஷன் கொடுப்பாங்க, ஒரு நல்ல பொசிஷன்ல உங்களை உட்கார வைப்பாங்க. அதே மாதிரி வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அதாவது வெளிநாடுகளுக்குன்னா ரொம்ப லாங்கா இல்லாம பக்கத்து பக்கத்து ஊர்ல எல்லாம் போறது, வெளி மாநிலங்களுக்கு செல்றது, இந்த மாதிரி அமைப்புகள் உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு இருக்கும். ஆனா கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். ஆனா அதெல்லாமே ஆதாயத்துல முடியும். ஒரு ப்ரொமோஷன் கூட சேர்த்து நீங்க வெளிநாட்டுக்கு போறது, ஒரு ப்ரொமோஷன் கூட சேர்த்து ஒரு வெளியூருக்கு போறது, வெளி மாநிலத்துக்கு போறது, இந்த மாதிரி அமைப்பை கொடுத்துரும். பொதுவாவே உத்தியோக ஸ்தானமும் நல்லா இருக்கு, தொழில் ஸ்தானமும் நல்லா இருக்கு. நீங்க வெளிநாடுகளுக்கு, அதாவது படிப்புக்காகவோ அல்லது தொழிலுக்காகவோ உத்தியோகத்துக்காகவோ வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கு. இந்த மாசம் அதை நீங்க கரெக்டா, இவ்வளவு நாள் விசா இது மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் மாறி இந்த டைம்ல உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. முக்கியமா 3ஆம் இடம் நல்லா வலுப்பெற்றிருக்கனால எடுத்த காரியங்கள் எல்லாமே சக்சஸ் ஆகும். காரிய வெற்றி விஜயம். அப்போ அதே மாதிரி இளைய சகோதர ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் 3ஆம் இடம். அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க என்ன பண்ணணும், உங்களுடைய இளைய சகோதரன் கிட்ட, அதாவது உங்களுடைய சகோதரன் கிட்ட நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலைகளை உருவாக்கிக்கணும். அவங்களுடைய அன்பும் ஆதரவும் நீங்க தேடிக்கணும். அவங்களுக்கு நீங்க கொடுக்கணும், அவங்களும் உங்களுக்கு கொடுப்பாங்க. அவங்க மூலியமா நல்ல ஆதாயம் இருக்கு. அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள், இந்த மாதிரி பாகப்பிரிவினைகள் நிகழாம இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதம் இந்த பாகப்பிரிவினை எல்லாம் உங்களுக்கு வரத்துக்கு உண்டானது. அதே மாதிரி உங்களுடைய ஷேர் உங்களுக்கு கரெக்டா வந்து சேர்ந்துரும். அது மட்டும் இல்லாம இந்த ஷேர் ஃபீல்டுல இருக்கவங்களுக்கு கொஞ்சம் காசு பணம் பார்க்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. பொதுவாகவே ஐடி சம்பந்தப்பட்டது, அதே மாதிரி வந்து இந்த சாஃப்ட்வேர் டெக்னாலஜி சாஃப்ட்வேர் சம்பந்தப்பட்டவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து இந்த ஷேர் ட்ரேடிங் பண்றவங்களுக்குலாம் நல்ல காசு பணம் நிறைய அமைப்புகள் இருக்கு. கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. படிப்புல வந்து நல்ல ஆர்வம் வரும், முன்பை விட நல்ல அமைப்புகள் இருக்கு. பொதுவாவே வந்து படிக்கிற கூடியவங்க விருச்சக ராசியில இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா டக்கு டக்கு நல்ல விஷயங்களை சொல்லிடுவாங்க. ஆனா அதை ரைட் அப் பண்றதுலதான் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும். ஸோ நிறைய பிராக்டிஸ் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி ஹையர் எஜுகேஷன்ஸ், அதாவது உயர்கல்வியில இருக்கவங்களுக்குலாம் நல்ல மார்க் வரும். அதே மாதிரி நீங்க நினைச்ச விரும்பின துறையில போய் வேலை பார்க்கக்கூடியது, ஒரு சிலருக்குலாம் இன்டர்ன்ஷிப் போறது, அதே மாதிரி நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகுறது, இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமா உங்களுடைய அமைப்புப்படி நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே தேடி வரும். இந்த இன்டர்வியூ, அதாவது போட்டித் தேர்வுகள், இதுல எல்லாம் நீங்க வெற்றி பெறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. இந்த மாசம் கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. முக்கியமா உங்களோட ராசிக்கு 6 குடையவர் உச்சமாகிறார். அப்போ வீண் விவாதங்கள்ல தவிர்க்கணும். உங்களோட வாழ்க்கை முன்னேற்றத்தை நோக்கி மட்டும்தான் இருக்கணும். தேவையில்லாத டிபேட்ஸை தவிர்க்கிறதா நல்லது. அதுவும் முக்கியமா ஃபேமிலிக்குள்ள வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகளை தவிர்க்கிறது நல்லது. இந்த மாசம் அதுதான் உங்களுக்கு முன்னாடி வந்து நிற்கும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி 6 குடையவரா இருக்காருங்க. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா கோபம் வரும். நம்ம கண் முன்னாடி இவ்வளவு அக்கிரமம் நடக்குதே அப்படின்னு சொல்லி பொங்கி எழுகிறதுக்கு தான் நீங்க நினைப்பீங்க. அது சண்டை சச்சரவுகளா மாறும். தயவு செய்து அதை தவிர்க்கிறது நல்லது. பொறுமையா இருக்கணும், பொறுமையா இருக்கணும். எல்லா விஷயத்தையும் ரொம்ப காமா நீங்க டீல் பண்ணணும். இல்ல அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு பக்கத்துல வந்துட்டு அப்படியே தட்டி போயிடும். ஸோ அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. முக்கியமா நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாமே சக்சஸ் ஆகக்கூடிய டைம்ல உங்களுடைய வீண் கோபம், முன் கோபத்தினால அதை வந்து தள்ளி போக வச்சிடாதீங்க. தயவு செய்து பொறுமையா, இல்ல அப்படின்னா மெடிடேஷன் பண்ணுங்க. சண்டை சச்சரவுகள், கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள்லாம் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு. போலீஸ் ஸ்டேஷன் போறது இதெல்லாம், அது குடும்பத்திலயா இருந்தாலும் சரி எங்கேயா இருந்தாலும் சரி ரொம்ப கவனமா இருங்க. ஏன் அப்படின்னா 7 குடையவர் 6 குடையவர் ஒன்னா சேர்ந்திருக்கிறப்ப லைஃப் பார்ட்னர் கிட்ட சண்டை சச்சரவுகள், புரிஞ்சுக்காம வாக்குவாதம், உங்க மேல தப்பு இருக்கா இல்லையாங்கிறது விஷயம் கிடையாது. ஆனா இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு முன்கூட்டி என்ன செய்யலாம், அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாம் இல்லையா? அந்த மாதிரி சொல்றேன் நானு. அதே மாதிரி பார்ட்னர், பிசினஸ் பார்ட்னர் கிட்ட பிரச்சனை வர்றது, லைஃப் பார்ட்னர், பிசினஸ் பார்ட்னர், ஏதாவது ஒரு பார்ட்னர்ஷிப்ல கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு. அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. சில பேத்துக்கு வந்து நல்ல மங்கள நிகழ்வுகள் நடக்கும், காரியங்கள் கைகூடும். அதே மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த மாசம் நடக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. திடீர் திருமணம், இதுல வந்து என்னன்னா திருமண தடைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாசம் வந்து ஒரு சுப காரியங்கள் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி 5 குடையவர் அஷ்டமத்துல இருக்காரு உங்களுக்கு. அப்ப காதல் ரீதியான பிரச்சனைகள், மனக்கசப்புகள், சங்கடங்கள்லாம் வர்றதுக்கு உண்டான விஷயங்கள் இருக்கு. பிரிந்தவர்கள் சேருவாங்களானா இந்த மாசம் அது கிடையாது. இந்த மாசம் வந்து நீங்க நிறைய முயற்சி பண்ணணும் உங்களைய டெவலப் பண்ணிக்கிறதுக்கு. இதுதான் இந்த மாசத்துல இருக்கு. அதனால வந்து மத்த விஷயங்களுக்கெல்லாம் இடம் கொடுக்காம எமோஷன்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு பிரெயினை நல்லா ஆக்டிவா வச்சிருந்தீங்கன்னா எல்லா விஷயத்துலயுமே நீங்க சக்சஸ் பண்ண முடியும். பாக்கிய ஸ்தானம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. சகல விதமான பாக்கியம் அப்பனா உங்களை தேடி வரப்போகுதுன்னு அர்த்தம். ஆனா அதுக்குண்டான முயற்சியை நீங்க தான் எடுக்கணும்.
கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஜாக்பாட் தான் நான் சொல்லுவேன். 3ஆம் இடம்னால சோசியல் மீடியால செமையா ட்ரெண்ட் ஆயிருவீங்க. நிறைய வாய்ப்புகள் தேடி வரும். நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சக்சஸ் ஆகும். உங்களையே யாருன்னு இந்த உலகத்துக்கு காமிக்கக்கூடிய டைமே இந்த டைம் தான். அதனால கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. கலைத்துறை நல்ல காசு பணம் வரும், வருமானங்கள் ஈட்டக்கூடியது, நிறைய வாய்ப்பு, நீங்க நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு வாய்ப்புகள்லாம் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. அரசாங்கத்துல வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு, அரசாங்க அதிகாரிகள் அப்படின்னாலே 3ஆம் இடம் வந்து பாத்தீங்கன்னா வலுப்பெற்றிருக்குது. அதனால ரிட்டர்ன் ஆர்டர் இல்லாம எதையும் நீங்க செய்யக்கூடாது. வாய் வழியா சொன்னாங்க அதனால நான் செஞ்சேன் அப்படின்னு மாட்டிக்காதீங்க. உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்கள் உங்களுக்கு வந்து கடைசியில நீங்க அதுக்கு கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிட்டு நீங்க வந்து நிறைய காசு பணம் செலவு பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு அழுத்தங்கள் இருந்துச்சு அப்படின்னா மெடிக்கல் எமர்ஜென்சி லீவுன்னு போட்டுட்டு போயிருங்களே தவிர சட்டத்துக்கு புறம்பானது, அதாவது பைலாஸ்ல என்ன சொல்லியிருக்கு, உங்களுடைய ஒர்க்கை தாண்டி வேற எதுவுமே நீங்க செய்யக்கூடாது. ரூல்ஸ் படி செஞ்சுட்டீங்க அப்படின்னா எப்பவுமே உங்களுக்கு பிரச்சனை இல்லை, மாட்டிக்காதீங்க. இது கவனமாக இருக்கக்கூடிய மாசம். அரசாங்க அதிகாரிகளுக்கு கவனமாக இருக்கக்கூடியது. கணவன் மனைவியிடையே வந்து சிறு சிறு வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள் வரத்தான் செய்யும். கவனமாக இருந்துக்கணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் சோசியல் மீடியால இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்ஃபுளுசர் ஆகிறேன்னு சொல்லிட்டு நீங்க வந்து மற்ற தேவையில்லாத விஷயங்களை இழுத்து விட்டீங்கன்னா கெட்ட பேரு, அவமானங்களை சந்திக்கிற மாதிரி வரும். 3ஆம் இடம் வலுப்பெற்றிருக்கனால திடீர்னு இன்ஃபுளுசராகவும் ஆவீங்க, பெரிய லெவல்லையும் வரும். அதே நேரத்துல தேவையில்லாத நபர்கள் சோசியல் மீடியால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அவசியம். அதே மாதிரி ஆடை ஆபரண சேர்க்கை, பொதுவாகவே இந்த மாசம் வந்து உங்களுக்கு நீங்க நினைச்ச விஷயங்கள், உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்டா இருக்கோ அது எல்லாமே நீங்க செஞ்சீங்க அப்படின்னா சக்சஸ் ஆயிருவீங்க. ஏன்னா சக்சஸ் ஆன மாசம் தான் இந்த மாசம். அதனால ஏன்னா உங்களோட ராசி அதிபதி உச்சமா இருக்கனால நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை சக்சஸ் பண்ண முடியும். ஸோ இந்த மாசம் நீங்க நிறைய புது புது முயற்சிகள் பண்ணுங்க. உங்களையே நீங்க எப்படி சக்சஸ்ஃபுல்லா ஆக்கிக்கிறது அப்படின்னு யோசிச்சு செயல்பட்டீங்கனாலே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். கணவருடைய தேக ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். 6 குடையவர் உச்சமா இருக்கனால கணவர்கிட்ட சண்டை போடாம இருக்கிறது, வாக்குவாதங்களை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்நிய நபர்களுடைய தலையீடுகள், உங்களோட பிரச்சனைகளை வேற யார்கிட்டயும் சொல்லி பழகாதீங்க, அது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு உண்டான பாக பிரிவினை தானா தேடி வருங்க. பொதுவாகவே விருச்சக ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா தாயார் வழி மருத்துவ செலவு இருக்கு, தாயார் வழி கண்டம் இருக்கு. அதனால கவனமாக இருங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும், விருச்சக ராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். எல்லா விஷயங்களையும் சமாளிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. 3ஆம் இடம் இருக்கனால மக்களுடைய பேர் ஆதரவு சப்போர்ட்டுகள் கிடைக்கும். சேம் நான் சொல்லக்கூடியதான், வாக்குஸ்தானத்தை சனி பாக்குறாரு, குருவோடைய அனுகிரகம் இல்லாம இருக்கு. அதனால நீங்க ஒரு நல்ல மினிஸ்டரா இருக்கீங்க, ஒரு நல்ல பெரிய போஸ்ட்ல இருக்கீங்க அப்படின்னா அது எல்லாமே தட்டி பறிக்கிறதுக்கு என்னென்ன வேலையோ அது எல்லாமே நடக்கும். இடி ரைடு வரும். இந்த மாதிரி அரசியல்வாதிகளுக்கு வந்து கவனம் தேவை. அதுக்கு உண்டான பரிகாரங்கள் பண்ணிக்கோங்க. இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, யாகங்கள் பூஜைகள்லாம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நேரம் நல்லா இருக்க மாதிரி ஒரு ஃப்ரேமை செட் பண்ணிட்டு அப்படியே உங்களை மாத்தி போடுறதுக்கு உண்டான அமைப்புகள் தான் இருக்கு. 4ஆம் இடத்துல ராகு இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே உல்டாவா மாறுறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு. 10ல கேது இருக்கு. சோ அரசியல்வாதிகளுக்கு கிரக நிலைகள் சரியில்லை. இதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்க நினைச்ச விஷயங்கள் நடக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரீமா போயிடாதீங்க. உங்களுடைய ஒவ்வொரு விஷயமுமே வந்து பாத்தீங்கன்னா எதிரிகள் நோட் பண்ணிட்டு இருக்காங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க என்ன செய்யணும், முயற்சி பண்ணணும். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் விருச்சக ராசி விருச்சக லக்னத்துல அரசியல்வாதிகள் இருந்தீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுடைய ஜோசியர்கிட்ட கேட்டு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வரக்கூடிய எலெக்ஷன்ல ஜெயிக்கிறது ரொம்ப, ஏன்னா இந்த மாசம் நல்லா இல்ல, 3ஆம் இடம் இருக்கு, மீடியால நீங்க தான் ட்ரெண்டிங் ஆவீங்க, நல்ல முறையில இல்லைங்க. அதனால அதுக்குண்டான விஷயங்களை பண்ணிக்கங்க. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க. நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.